அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திண்டுக்கல்லில் மிக சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த வைகை இலக்கிய திருவிழா நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளி கல்வித்துறைக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்து அதனை முழுமையாக செயல்படுத்தி வருகிறார். அதிலும் முக்கியமாக நமது பள்ளிக்கல்வித்துறை கீழ் இயங்கக்கூடிய பொது நூலக இயக்கம் சார்பாக மாண்புமிகு நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளார்கள். நமது தொடர்ச்சியாக இந்த நூலகங்களில் வாசிப்பினை மேம்படுத்த வேண்டும், அனைவரும் வாசிப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்கள் Chennai யில் மற்றும் ஈரோடு போன்ற நகரங்களில் மட்டும் நடைபெற்றுகின்ற புத்தக கண்காட்சி அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற வேண்டும் என்று அறிவித்து அதனை முழுமையாக செயல்படுத்தி இன்று சராசரியாக மாவட்டத்திற்கு 1 கோடி அளவில் புத்தகங்கள் வாசகர்களால் வாங்கப்படுகிறது. அதுவும் Chennai யில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் 20 கோடி ரூபாய் அளவு புத்தகங்கள் வாங்கப்பட்டு வாசகர்களால் பயன்படுத்தப்பட்டது. இது ஒரு பெரிய நிகழ்வாகும். இதுபோன்று கல் தோன்றா மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மொழி தமிழ் மொழியாகும். அதை மொழியினை உலகெங்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காகவும் உலகில் உள்ள சிறந்த படைப்புகள் தமிழில் வெளிவருவதற்காகவும் Chennai பன்னாட்டு புத்தக கண்காட்சி என்று அறிவித்து வெகு சிறப்பாக இது தற்போது 3ஆம் ஆண்டு கடந்த 18ஆம் தேதி அன்று நிறைவு பெற்றது. இதில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். இதில் 1000 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதாவது தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிகளுக்கு செல்லக்கூடிய வகையில் 1000 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டுள்ளன. இதுவும் ஒரு பெருமைக்குரிய ஒரு நிகழ்ச்சியாகும். இதுபோன்று ஏற்படுத்தப்பட்டதுதான் ஆறு போகின்ற இடங்களிலெல்லாம் 5 இடங்களை தேர்ந்தெடுத்து அங்கு இது போன்ற ஒரு இலக்கியத்தை நாம் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அறிவிக்கப்பட்டதுதான். அதனுடன் சேர்ந்து இளைஞர்கள் உள்ள படைப்பாற்றல் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக இளைஞர் இலக்கிய திருவிழாவும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இன்று நடைபெறுகின்ற இந்த வைகை இலக்கிய திருவிழாவில் தலைமை உரையேற்று நடத்துகின்ற நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை துறை சார்ந்து வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்கள் இந்த இலக்கிய திருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்காக பல்வேறு ஆய்வுக் கூட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தி இன்றைக்கு இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்கு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு ஆய்வுக் கூட்டம் நடத்தி தகவல் எல்லாம் நமது மாவட்ட நூலக அலுவலர் மூலமாக நாங்கள் துறை சார்ந்து தெரிந்து கொண்டோம். அவர்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டு வாழ்த்துரை வழங்க உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு பெரும் உதவியாக இருந்து இந்த திட்டங்களை எல்லாம் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களையும் இருகரம் கூப்பி துறை சார்ந்து வருக வருக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உதவியாளர் அவர்களுக்கும் மற்றும் இந்த துறை சார்ந்த பல்வேறு அலுவலர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்பதில் மற்றும் மேடையில் அமர்ந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதன்மை அலுவலர் அவர்களுக்கும் முதன்மை கல்வி அலுவலர் CEO அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி நன்றி உரை ஆற்றவுள்ள மாவட்ட நூலக அலுவலர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி இங்கு நடைபெறுவதற்காக இரு அரங்குகளை எல்லாம் தந்த இந்த கல்லூரி நிர்வாகத்தையும் வருக வருக என வரவேற்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பெரும் திரளாக பங்கு பெற்றுள்ள ஆசிரியர் பெருமக்கள் அவர் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நினைவு பரிசு வழங்குபவர் திரு.ச.இளங்கோ.
இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள நூலகத்துறையை சேர்ந்த மாவட்ட நூலக அலுவலர், நூலக பணியாளர்கள், நூலகர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு பல்வேறு துறைகளிலிருந்து தாசில்தார் அளவில் நியமனம் செய்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறி அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை பொதுமக்களிடம் கொண்டு செல்வதற்காக வந்துள்ள ஊடகத்துறை நண்பர்கள் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டுள்ள அனைத்து மக்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.